ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. முதல் நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் 1,92,81,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய வகுப்பறை கட்டிடங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலியின் வாயிலாக திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி 1,92,81,000 ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளி கல்வித்துறை சார்பில் புதியதாக கட்டப்பட்டு வரும் புதிய கட்டிடத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2024ஆம் ஆண்டு ஜூலை 19ஆம் தேதி காலை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு ஐந்தாவது ஆட்சியராக ஜூலை 19ஆம் தேதி காலை 9:30 மணியளவில் பொறுப்பேற்ற சந்திரகலா முதல் நிகழ்ச்சியாக ஆற்காடு பள்ளியில் நடைபெற்ற தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மற்றும் பள்ளியில் உள்ள அறைகளை பார்வையிட்டு ஆய்வு செய்து பள்ளியில் படிக்கும் மாணவிகளிடம் நலம் விசாரித்து மாணவிகளின் தேவையை கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.